நேயர்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைய பிரமுகர் நிகழ்ச்சியில் இன்றும் கூட உங்கள் யாவரையும் சந்தித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். நேயர்களே, இந்த ஆசனம் பல துறை சார்ந்தவர்களை அறிமுகப்படுத்தி அவர்களை பிரமுகர்களாக உங்களுக்கு முன் அறிமுகம் செய்வதோடு மட்டுமல்லாமல் அவர்களுடைய வாழ்வியல் எங்களுக்கு என்ன பாடங்களை தருகிறது, அவர்களுடைய இலட்சியங்களை அவர்கள் எப்படி அடைந்து கொண்டார்கள் என்ற அடிப்படையில் பலருடைய வாழ்வியல் கருத்துக்களை நாங்கள் கேட்டு இன்னும் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றும் கூட தமிழ்நாட்டிலிருந்து இலங்கைக்கு வருகிறது, அதிலும் குறிப்பாக யாழ்ப்பாண மண்ணிலே காலடி எடுத்து வைத்து தமிழை அழகான முறையில் பேசக்கூடிய ஒருவரை இன்றைக்கு நாங்கள் அறிமுகம் செய்ய போகிறோம். அது மட்டுமல்லாமல் தமிழகத்திலே பொறியியல் கல்லூரியுடைய தலைமை ஆசிரியராக, அதாவது அதிபராக கடமையாற்றுவதோடு மட்டுமல்லாமல் 3000 மாணவர்களை தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ் வைத்து சிறப்பான முறையிலே பாடம் கற்பிக்கக்கூடிய ஒருவர். 250 ஆசிரியர்கள் கூட அவருக்கு கீழ்ப்படிந்து அவர்களுடைய சேவையினை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியான ஒரு ஆளுமைக்கு ஒருவரை நாங்கள் இன்று கலையகத்திற்கு அழைத்து வந்திருக்கிறோம். அவர் யார் என்ற கேள்வி எழும். அவர்தான் டி ரெங்கராஜா அவர்கள். அவர்களை நாங்கள் முதல் வரவேற்றுக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
கூடுதலாக உங்களை தமிழக மக்களுக்கு தெரியும், ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் இந்த தொலைக்காட்சியினூடாக நீங்கள் அறிமுகமாகிறீர்கள் என்று நான் நினைக்கிறேன்.
ஆமா, என்னுடைய பேர் வந்து ரங்கராஜா. நான் வந்து இந்தியாவின் தென்கோடி மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கொடுப்பைக்குழி என்ற ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்தவன். என்னுடைய தந்தையார் தங்கநாடார் அவர்கள் ஆசிரியராக இருந்தவர். என்னுடைய தாயார் பெயர் செல்லம்மாள். அங்கு என்னுடைய பள்ளி கல்விகள் அங்கு முடிந்தது. அதன் பிறகு நான் பொறியியல் சிவில் இன்ஜினியரிங்கில் இளங்கலை பட்டம் பெற்றேன். இளங்கலை பட்டம் பொறியியலில் பெற்ற பிறகு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்டில் முதுகலை பட்டமும் ஸ்மார்ட் ஸ்ட்ரக்சர் என்ற துறையில் என்னுடைய முனைவர் பட்டத்தையும் பெற்றிருக்கிறேன். தற்சமயம் சென்னையில் இருக்கக்கூடிய KCG பொறியியல் கல்லூரி என்ற கல்லூரியினுடைய முதல்வராக இருக்கிறேன். இது எனக்கு தமிழ் மீது பற்றிருக்கிறது. எனவே தமிழ் மேடைகளில் இலக்கியம் பேசுவதும் கல்வி சம்பந்தமான விஷயங்களை, கல்வியை முன்னேற்றுவது எப்படி, இன்றைய இளைஞர்கள் கல்வியை எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள், அவர்கள் என்னென்ன துறைகளில் முன்னேற வேண்டும், எப்படி கல்வியை பயில வேண்டும் என்ற துறைகளில் நான் ஆர்வம் காட்டி வருகிறேன்.
நான் நினைக்கின்றேன் ஒரு பொறியியலாளராக உங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு தமிழில் இவ்வளவு ஆணித்தரமாக ஆழமாக பேசுகிற ஒருவரை நாங்கள் இந்த முறையில் தான் பார்த்திருக்கிறோம் என்று சொன்னால், அந்த கம்பராமாயணத்தில் வருகிற விடயங்களை எப்படி அழகான முறையில் பாடல்களுடைய எடுத்துக்காட்டு கொண்டு நீங்கள் பேசுகிற பொழுது அந்த சபை அப்படியே உங்களையே பார்த்துக் கொண்டிருந்தது. இந்த ஆளுமை உங்களிடம் எப்படி வந்தது?
இல்லை, பொதுவாக நான் தமிழ்நாட்டில் பிறந்தவன். ஒரு தமிழ் படித்த, ஒரு தமிழில் ஆளுமை உள்ள ஒரு தந்தைக்கு மகனாக பிறந்தவன். தமிழே தெரிந்த ஒரு தாய்க்கு மகனாக பிறந்தவன். என்னுடைய 12ஆம் வகுப்பு வரை தமிழ் முறையிலே நான் கல்வி கற்றவன். எனவே தமிழ் என்னுடைய இரத்தத்தில் இருக்கிறது. அதனால் தமிழ் இலக்கியங்கள், அந்த இலக்கியத்தில் சொல்லப்படுகின்ற விடயங்களை நான் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியம் என்னுடைய 12ஆம் வகுப்பு வரை கிடைத்தது. அது என் உள்ளத்தில் இருந்தது. நான் பொறியியல் கல்வியை ஆங்கிலத்தில் படித்தேன். பொறியியல் கல்வி முடித்த பிறகு எனக்கு அந்த தமிழை பற்றி படிப்பதற்கும், தமிழை பற்றி பேசுவதற்கும், தமிழ் இலக்கியங்களில் உள்ள கருத்துக்களை சிந்திப்பதற்கும் எனக்கு ஆர்வம் எழுந்தது. அதில் நான் பேசுகிறேன், மேடைகளில் பேசுகிறேன், வெளிநாடுகளுக்கு சென்று பேசுகிறேன். எனவே இயற்கையாகவே அந்த தமிழ் மண்ணில் பிறந்ததாலும் தமிழ் ரத்தம் என்னுள் ஓடுவதாலும் அந்த ஆர்வம் எனக்கு ஏற்பட்டு விட்டது. அது எனக்கு ஒன்றும் அதிசயமாகவோ வியப்பாகவோ தெரியவில்லை.
உண்மைதான். இதற்கப்பால் நீங்கள் பொறியியல் கற்றிருக்கிறீர்கள். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு கீழ்ப்பட்ட எத்தனையோ மாணவர்கள் பொறியியலாக உருவாகி கொண்டிருக்கிறார்கள். இது எப்படி இருக்கிறதுன்னு சொன்னால், பல பொறியியல் மாணவர்கள் பட்டங்களை படித்து விட்டு வெளியே வருகிறார்கள். இவர்களுக்கான தகுந்த வேலை வாய்ப்பு கிடைப்பது இந்தியாவை பொறுத்த மட்டிலே எப்படி இருக்கின்றது? அவர்கள் கற்கின்ற கல்விக்கு ஏற்ற வகையில் அவர்களுக்கான தொழில் வாய்ப்புகள் கிடைக்கப்படுகின்றன?
அதாவது இளைஞர்கள் உயர்கல்வி படிப்பு என்பது ஒரு நாட்டினுடைய செல்வம். அது ஒரு நாடு முன்னேறி இருக்கிறது என்று சொன்னால் இளைஞர்களுக்கு உயர் கல்வியில் அவர்கள் பெறக்கூடிய வாய்ப்பு மிக முக்கியமாக பங்கு வகிக்கிறது. நீங்கள் அதை ஒவ்வொரு நாட்டில் எடுத்து பார்த்தால் அமெரிக்காவில் கிட்டத்தட்ட ஒரு 30-35 விழுக்காடு இளைஞர்கள் உயர்கல்விக்கு வாய்ப்பு பெறுகிறார்கள். ஜப்பானில் அது மாதிரி இருக்குது, பிலிப்பைன்ஸில் அந்த மாதிரி இருக்கிறார்கள். இந்தியாவை பொறுத்தவரையில் உயர்கல்வி வாய்ப்பு என்பது ஒரு 15 விழுக்காடு இளைஞர்களுக்கு அந்த உயர்கல்வி வாய்ப்பு கிடைக்கிறது. ஆனால் இந்தியாவை பொறுத்த, தமிழகத்தை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட அந்த 22 விழுக்காடு மாணவர்களுக்கு அந்த உயர்கல்வி வாய்ப்பு கிடைக்கிறது. அதிலும் தமிழகத்தை பொறுத்த அளவிலே அதிகமான அளவில் பொறியியல் கல்லூரிகள் வந்துவிட்டன. அதிகமான அளவில் பொறியியல் கல்லூரிகள் வந்துவிட்டதால் பொதுவாக ஒரு நல்ல பொறியாளர் உருவாக வேண்டும் என்றால் மூன்று விஷயங்கள் மிக முக்கியமானவை. ஒன்று, அந்த பொறியியல் கல்லூரிக்கு உள்ளே வரக்கூடிய மாணவர்களின் தரம். இரண்டு, அங்கு கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய தரம். மூன்று, அந்த கல்வி சூழல், அந்த கல்லூரியில் உள்ள கல்வி சூழல். மிக அதிக எண்ணிக்கையில் இந்த பொறியியல் கல்லூரிகள் வந்துவிட்ட காரணத்தினால் உள்ளே வருகின்ற மாணவர்களுடைய தரம் தமிழகத்தில் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. எனவே ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை மிக அதிகமாக தேவைப்படுகிறது. எனவே தரமில்லாத ஆசிரியர்களும் அங்கு இருக்கிறார்கள். அதனால் பொறியியல் கல்லூரியில் தமிழகத்திலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு பெரிய அளவு மாணவர்கள் சிறப்பாக வந்தாலும் கூட ஓரளவு ஒரு குறைந்த விழுக்காடு மாணவர்கள் சரியான தரம் இல்லாமலும் வெளிவருகிறார்கள்.
இதன் அடிப்படையில் இந்த பொதுவான இடங்களில் நடந்து கொண்டிருக்கிறதா? எல்லா நாடுகளிலும் இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறதா?
இல்ல, அப்படி இல்லை. நீங்க எல்லா நாடுகளிலும் நான் ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும்னா, ஒரு வளர்ச்சி என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய வளர்ச்சி என்று சொன்னால் அவனுடைய உச்சி முதல் உள்ளங்கால் வரை உள்ள அத்தனை உறுப்புகளிலும் ஒரு சமமான ஒரு வளர்ச்சி இருக்க வேண்டும். அதுதான் அவனை வளர்ச்சி என்று சொல்ல முடியும். ஆனால் இப்போது தமிழ்நாட்டை பொறுத்த அளவிலே பொறியியல் கல்லூரியில் சேரக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கிறது. எனவே அப்படி என்றால் நம்முடைய உறுப்பு, நம்முடைய உடம்பில் உள்ள ஏதாவது ஒரு உறுப்பு, ஒரு வலது கை என்று எடுத்துக்கொள்வோம். இந்த வலது கை வளர்ந்து கொண்டே போகிறது, மற்ற எல்லாம் வளர்ச்சி அடையவில்லை என்றால் அதை வளர்ச்சி என்று நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது இல்லையா? அது வேண்டுமென்றால் ஒரு வீக்கம் என்று எடுத்துக்கொள்ளலாம். எனவே ஒரு கல்வி என்பது, ஒரு தேசத்திலே கல்வி என்பது தேவைக்கு ஏற்ற அளவுக்கு எல்லா துறைகளிலும் சீரான வளர்ச்சியை பெற வேண்டும். ஒரு நாட்டிற்கு பொறியியல் தேவை, மருத்துவம் தேவை, கலை அறிவியல் தேவை, அதே போல எக்கனாமிக்ஸ், காமர்ஸ் போன்ற துறைகள் தேவை. இந்த எல்லா துறைகளும் ஒவ்வொரு துறைகளிலும் எவ்வளவு தேவைப்படுகிறதோ அந்த விகிதாச்சாரத்தில் அந்த கல்வி இருக்கும் பட்சத்தில் எல்லோருக்கும் வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த நாடும் ஒரு சீரான முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
பொதுவாகவே நீங்கள் இந்த கல்வி திட்டங்களிலே மாற்றங்கள் அல்லது கல்வி திட்டங்கள் எப்படி நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்ற விடயங்களை கூட பல்வேறு நிகழ்ச்சிகளில் பேசியிருப்பதாக கூறியிருந்தீர்கள். அப்படியாக இருந்தால் அதாவது வளர்ந்து வருகிற நாடுகள் எப்படியான நடைமுறைகளை கையாள வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
வளர்ந்து வரக்கூடிய நாடுகள், அதாவது எந்த ஒரு நாடாக இருந்தாலும் அது அந்த நாடு வந்து கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் போதுதான் அது ஒரு வல்லரசு நாடாக உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அந்த எல்லா வளர்ந்து வரக்கூடிய நாடுகளும் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதில் இரண்டு கருத்துக்கு இடமே இல்லை. ஆனால் ஒரு கல்வி வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால் அதில் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதாவது கல்விக்கு நான் முதலில் சொன்னது மாதிரி எந்தெந்த கல்வி எந்த சதவீதத்தில் இருக்க வேண்டும் அந்த நாட்டில், அதை முதலில் முடிவு செய்ய வேண்டும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையில் அந்த நாட்டிற்கு எவ்வளவு மருத்துவர்கள் தேவை, இவ்வளவு மருத்துவர்கள் தேவை என்றால் எத்தனை மருத்துவக் கல்லூரிகள் வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருக்க வேண்டும். அதே மாதிரி இந்த நாட்டிற்கு எத்தனை பொறியாளர்கள் வேண்டும், இத்தனை பொறியாளர்கள் வேண்டும் என்றால் எத்தனை விழுக்காடு பொறியியல் கல்லூரியில் பயிலும் மாணவர்கள் இருக்க வேண்டும். அதே மாதிரி ஒவ்வொரு துறையிலும் அது இருக்க வேண்டும். ஒன்று. இரண்டாவது, ஒரு கல்வி சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஆசிரியர்களுடைய முக்கியத்துவம் மிக மிக முக்கியமானது. ஏனென்றால் ஒரு ஆசிரியரை வைத்துத்தான் ஒரு மாணவரை உருவாக்க முடியும். ஆக அந்த ஆசிரியர்களுடைய தரம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு கல்லூரியிலிருந்து வெளிவரக்கூடிய மாணவர்களில் தரத்தில் உயர்ந்த மாணவர்கள் இந்த இந்த டீச்சிங்க்கு வருவது மாதிரி இருக்க வேண்டும். எனவே அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அரசாங்கங்கள் உருவாக்க வேண்டும். அரசாங்கங்கள் எப்படி அதை உருவாக்க முடியும் என்று சொன்னால், பொதுவாக எந்த வேலைக்கு ஒருவன் தேர்ந்தெடுக்கிறான் என்று சொன்னால் அந்த வேலையில் அவனுக்கு அதிக ஊதியம் கிடைக்க வேண்டும், அது ஒரு பக்கம். இரண்டாவது, சமுதாயத்தில் இந்த வேலை பார்ப்பவனுக்கான முக்கியத்துவம் இருக்க வேண்டும். ஆக ஒரு ஆசிரியர் தொழில் பார்ப்பவனுக்கு சமுதாயத்தில் ஒரு முக்கியத்துவமும் அவனுக்கு சம்பள ஊதியமும் போதிய அளவுக்கு கிடைத்தால் அதில் சேருவான். அதை அரசாங்கங்கள் அதில் குறியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் சிறந்த ஆசிரியர்கள் எந்த தேசத்தில் உருவாகிறார்களோ அங்குதான் சிறந்த கல்வி நிலைக்கும். எனவே மூன்றாவது ஒன்று அந்த கல்விக்கான அடிப்படை கட்டமைப்புகள், அதையும் அரசாங்கங்கள் கவனம் செலுத்தி, இந்த மூன்று விஷயங்களிலும் ஒரு அரசாங்கங்கள் கவனம் செலுத்தினால் நிச்சயமாக கல்வியில் முன்னேறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது.
ஆம், இந்த வேளையில் நாங்கள் இன்னொரு விடயத்தை இந்த இடத்தில் அலசி பார்க்கலாம். எந்த ஒரு சமூகமும் தன்னுடைய பண்பாடுகள் அல்லது அதற்கான தனித்துவங்கள் இழக்கிற பொழுது அது காலத்திலிருந்து அல்லது அந்த சமூகம் அழிந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக ஒட்டுமொத்தமாக நாங்கள் தமிழ் பேசுகிறவர்கள், இந்த உலக ரீதியிலே பரந்து வாழுகிறவர்கள், நாங்கள் எப்படியான விடயங்களை கையாண்டு கொண்டிருக்கிறோம், எங்கள் பண்பாடுகளை பேணி காப்பதற்கான ஆவணங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்ற கேள்வியை உங்களிடம் விட்டால் நீங்கள் என்ன பதில் சொல்லுகிறீர்கள்?
இல்லை, அதாவது நம்மை போன்ற இந்த கீழே நாடுகள் உடைய பண்பாடுகள் கலாச்சாரம் என்பது வேறு, மேலை நாடு கலாச்சாரங்கள் என்பது வேறு. மேலை நாடுகளில் உள்ள கலாச்சாரங்கள் பெரும்பாலும் பொருளாதாரத்தை வைத்துத்தான் இருக்கிறது. இப்ப நீங்க மனிதர்களை அவர்கள் வேறுபடுத்தி பார்ப்பது கூட, இவன் மில்லினர், இவன் குரோர்பதி, எனவே அவன் எத்தனை லட்சங்களை வைத்திருக்கிறான், எத்தனை கோடிகளை வைத்திருக்கிறான் என்றுதான் மனிதர்களை அவர்கள் வேறுபடுத்தி பார்க்கிறார்கள். ஆனால் நம்முடைய கீழே நாடுகளில் அவன் வைத்திருக்கிற பணத்தை எப்படி செலவு பண்ணுகிறான் என்பதை வைத்துத்தான் ஒருவனை அடையாளப்படுத்துகிறார்கள். இப்போ ஒரு உதாரணம் சொல்லுகிறேன், இலக்கியத்துக்கே வருகிறேன். அதாவது ஔவையார், நமக்கு தெரியும் ஔவையார். ஔவையார் ஒரு முறை சேரமானை பார்ப்பதற்காக போகிறார். ஏன்னா அவளுக்கு ஏதோ ஒரு மருத்துவத்திற்கு ஒரு உடல் உபாதைக்காக மருத்துவரை பார்க்கிறார். அந்த மருத்துவர் சொல்லுகிறார், ஆட்டுப்பாலில் ஒரு மருந்து சாப்பிடணும்னு சொல்றார். நம்ம கவிஞர்கள் தெரியும், எப்போதும் வறுமையில் வாடியவர்கள், அவர்களுக்கு ஒரு ஆட்டுப்பால் வேணும் என்றால் அவள் நினைக்கிறாள், எனக்கு ஒரு ஆடு இருந்தால் நான் அதில் பாலை கறந்து இந்த மருந்தை சாப்பிட முடியும் என்று அவ்வை நினைக்கிறாள். எனவே அவள் சேரமான் மன்னனை பார்க்க போகிறாள். அந்த சேரமான் மன்னரை பார்க்கும்போது அவள் கேட்கிறாள், எனக்கு ஒரு ஆடு வேண்டும் என்று கேட்கிறாள். ஆனால் மன்னனுக்கு அதில் பெரிய சங்கடம் வருகிறது. ஏனென்று சொன்னால், ஒரு பெரிய புலவருக்கு ஒரு அரசன் ஒரு ஆட்டை போய் எப்படி பரிசு கொடுப்பது?
நாளை இலக்கியங்களிலே இது வந்துவிட்டால் இந்த மன்னன் இந்த ஒரு புலவருக்கு ஒரு ஆட்டை பரிசாக கொடுத்து விட்டான் என்று சொன்னால் அது கீழாக பேசப்படுமே என்று அமைச்சர்களிடம் ஆலோசித்து பார்க்கிறான். ஆலோசித்து பார்க்கும்போது அமைச்சர்கள் சொல்லுகிறார்கள், வேண்டுமென்றால் அவருக்கு தங்கத்திலே ஒரு ஆடு செய்து கொடுத்து விடலாம் என்று சொல்லுகிறார்கள். ஆக தங்கத்தில் ஆடு செய்து அவளுக்கு கொடுக்கப்படுகிறது. அவள் அதை பார்த்து வியப்படைகிறாள். அவள் வியப்படைந்து விட்டு அவள் பாடுகிறார், சிறப்பான் மணிமகுலி சேரமான் தன்னை சுரப்பாடு ஒன்று கேட்டேன் பொன்னாடு ஈந்தான். இறப்பவர் என் பெரினும் கொள்வர் கொடுப்பவர் தான் அறிவார் தன் கொடையின் சீர். என்ன அதுக்கு பொருள் என்னன்னா, நான் சேரமான பார்த்து சுரப்பால் சுரக்கக்கூடிய ஒரு ஆடை கேட்டேன், அவன் எனக்கு தங்கத்தால் செய்த ஒரு ஆட்டை பரிசளித்து விட்டான். என்னை போன்ற இறந்து பிழைப்பவர்கள் எதை கொடுத்தாலும் பெற்றுக்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம், ஆனால் கொடுப்பவனுக்கு தன் கொடையினுடைய தரத்தை அறிந்து கொடுக்க வேண்டும் என்ற நோக்கம் அவனுக்கு இருக்கிறது. எனவே அந்த மன்னன் அதை பரிசளித்தான் என்று அந்த மன்னனுடைய பெருமையை அவன் கொடுப்பதில் இருப்பது என்று நம்முடைய சமுதாயம், குறிப்பாக தமிழ் சமுதாயம் சொன்னது. ஆனால் மேலை நாடுகளில் அப்படி அல்ல, பெற்றுக்கொண்டு எவ்வளவு பணத்தை சம்பாதிப்பதில் என்பதுதான் அவர்களுடைய பெருமையாக வைத்திருக்கிறார்கள். இது ஒரு பெரிய வித்தியாசம். ஆனால் இன்று துரதிருஷ்டவசமாக இந்த நாடுகளுக்குள்ள இடைவெளிகள் குறைகின்ற பொழுது மேலை நாட்டு கலாச்சாரம் நம்மை தொற்றிக் கொள்ளுகிறது. மேலை நாட்டு கலாச்சாரம் நம்மை தொற்றிக் கொள்ளும் போது பணம் சம்பாதிப்பதும் சம்பாதித்த பணத்தை தனக்கு மட்டுமே செலவு பண்ணுவதும் என்ற ஒரு கீழான புத்தி இன்றைய இளைஞர்கள் மத்தியில் பரவிக்கொண்டிருக்கிறதோ என்ற ஒரு சந்தேகம் என்னுள் எழுகிறது. எனவே சரியான அளவில் நம்முடைய பாரம்பரியங்களையும் நம்முடைய இலக்கியங்களையும் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து, வாழ்க்கை என்பது பொருளாதாரத்தை மட்டும் சார்ந்ததல்ல, வாழ்க்கை என்பது அதற்கு மேலாக எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது என்பதை நம்முடைய இளைஞர்களுக்கு நாம் போதிக்க வேண்டும். அப்படி போதித்தால் தான் ஒரு தரமான வாழ்க்கையை நம்முடைய சமுதாயம் வாழும் என்பது என்னுடைய கருத்து.
உண்மைதான். ஒரு ஆரோக்கியமான வாழ்வியல் வாழ வேண்டுமாக இருந்தால் அதற்கான அடிப்படைகளை முதலில் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில் பொதுவாக நீங்கள் தமிழகத்தில் இருந்தனால் சினிமா பற்றி நிறைய விடயங்களை அறிந்திருப்பீர்கள், அங்கே பல அங்கே இருக்கக்கூடிய கலாச்சாரத்தை பற்றி அறிந்திருப்பீர்கள். ஆக இங்கே பேசுகிறவர்கள் சொல்வார்கள், இன்றைக்கு எங்களுடைய சமூகம் திசை மாறி போகிறது என்று சொன்னால் அதற்கு அடிப்படை காரணம் சினிமாவுடைய வரவு என்று சொல்லுகிறார்கள். உங்களுடைய கருத்து இதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறதா?
இல்ல, நிச்சயமாக. அதாவது அறிவியல் முன்னேற்றம் என்பது மக்களை ஓரளவு நம்முடைய பண்பாட்டிலிருந்து தூரமாக இழுத்து வந்திருக்கிறது என்பதை எனக்கு ரெண்டொரு கருத்து இல்லை. அது நான் ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நான் சின்ன வயதில் இருக்கும்போது எங்கள் வீட்டிலே ஒரு வடை செய்ய வேண்டும் என்று வைத்துக் கொள்ளுங்கள். என்னுடைய தாயார் படிப்பறிவில்லாதவள். அவள் அந்த வடையை செய்வதற்கு குறைந்தபட்சம் ஒரு 3 மணி நேரம் அவளுக்கு தேவை. ஏனென்றால் உளுந்தை எடுக்க வேண்டும், அதை ஊற வைக்க வேண்டும், அதனுடைய தோலை நீக்க வேண்டும், அதன் பிறகு அதை விட்டு கை வைத்து அரைக்க வேண்டும், அதன் பிறகு விறகு அடுப்பை பற்ற வைக்க வேண்டும், எண்ணெய் கொதித்த பிறகு அதை போட்டு எடுக்க வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு 3 மணி நேரம்.
ஆனால் இன்றைய காலகட்டத்தில் எல்லாம் ரெடியாக இருக்குது. ஒரு ரெடிமிக்ஸ் இருக்குது. அதை கையில் வைத்து பிசைந்து எண்ணெயில் போட்டு எடுத்தால் ஒரு கிட்டத்தட்ட அதிகமாக எடுத்துக்கொண்டால் ஒரு அரை மணி நேரம் அதுக்கு ஆகும். அன்று 3 மணி நேரத்தில் செய்த வேலையை இன்று அரை மணி நேரத்தில் செய்யும் அளவுக்கு இன்று அறிவியல் முன்னேற்றங்கள் வந்திருக்கிறது. ஆனால் அந்த ஒரு சின்ன வேலையை 3 மணி நேரத்தில் எடுத்துக்கொண்ட என் தாய்க்கு என்னை கொஞ்சுவதற்கு, என்னை மடியில் போட்டு தாளாட்டுவதற்கு, எனக்கு கதை சொல்லுவதற்கு, எனக்கு புத்தி புகட்டுவதற்கு அத்தனைக்கும் அவளுக்கு நேரம் இருந்தது. என்னோடு நேரம் செலவு பண்ணால். ஆனால் இன்னைக்கு ஒரு வடை செய்வதிலே 2.5 மணி நேரம் மிச்சம் பிடித்த ஒரு தாய்க்கு தன்னுடைய குழந்தையை கொஞ்சுவதற்கு, அந்த குழந்தையை சீராட்டி பாராட்டி வளர்ப்பதற்கு, ஒரு தாலாட்டு பாடல் பாடுவதற்கு, அந்த குழந்தைக்கு அறிவுபூர்வமான கதைகளை சொல்லிக் கொடுப்பதற்கு அவளுக்கு நேரம் இல்லாமல் போய்விட்டதே. ஆக அறிவியல் முன்னேற்றம் என்பது எங்கோ ஒரு தவறு நிகழ்ந்திருக்கிறது. அந்த அறிவியலை நாம் சரியாக பயன்படுத்த தவறிவிட்டோமோ என்றுதான் எனக்கு தோன்றுகிறது.
உண்மைதான். அதாவது அந்த சினிமா வந்து எங்களுக்கான சொல்லுகிற செய்திகளை நாங்கள்தான் அதை சரியான முறையில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள். அதாவது இந்த அன்னத்தை எல்லாம் உதாரணமாக காட்டுவார்கள். நீர் பால் ரெண்டை விடுகிற பொழுது அதை பாலை மட்டும் உறிஞ்சி குடிக்குமா அன்னம் என்று சொல்வார்கள்.
இல்ல, அதில் கொஞ்சம் நம்ம ஆழமா போனோம்னா, அதாவது இந்த ஒரு காலத்தில் இப்ப நாங்கள்லாம் படிக்கும்போது படிப்பு அதிகமாக இருந்தது, பார்ப்பது இந்த விஷுவல் என்று சொல்லக்கூடிய மீடியம் குறைவாக இருந்தது. இப்ப நாங்கள் அதிகமாக புத்தகங்களை படித்தோம், கதைகளை படித்தோம், கவிதைகளை படித்தோம், நாவல்களை படித்தோம். ஆனால் குறைவாக திரைப்படங்களை பார்ப்பதற்கான சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைத்தது. எனவே எங்களுக்கு அதில் அந்த புத்தகங்களை படிக்கும்போது நிறைய விஷயங்கள் அந்த புத்தகத்திலிருந்து தெரிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் இன்று அந்த படிப்பு குறைந்து அதிகமாக இந்த காட்சி தொலைக்காட்சி வாயில் என்றாலும் சரி, திரைப்படங்கள் வாயில் என்றாலும் பார்க்கக்கூடியது அதிகமாகிவிட்டது. அதுல பெரிய வித்தியாசம் இருக்குது. அதாவது இன்னைக்கு அது அந்த ரசனை மொத்தமாக மாறிவிட்டது. ஒரு நாவலை எடுத்து நீங்கள் அதை படிக்கின்ற போது அந்த கதாநாயகன் இடத்தில் நம்மை வைத்து அதை ரசிக்க முடியும். அந்த கதாநாயகன் இடத்தில் நீங்கள் உங்களை வைத்து ரசிக்க முடியும். எனவே நானே அந்த நாவலினுடைய கதாநாயகன், குறிஞ்சி மலர் என்ற நாவலை படிக்கும் போது அந்த கதாநாயகனாக நான் மாறி அந்த நாவலை படித்தேன், அந்த இன்பத்தை நான் அனுபவித்தேன். ஆனால் இன்று உள்ள திரைப்படத்தில் நீங்கள் திரைப்படத்தை பார்க்கும்போது கதாநாயகனாக நீங்கள் உங்களை பொருத்தி பார்ப்பதில்லை, விஜயை பார்க்கிறீர்கள், ரஜினிகாந்தை பார்க்கிறீர்கள், கமலஹாசனை பார்க்கிறீர்கள். எனவே உங்களுக்கு அந்த உள்ளத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைந்து போய்விட்டது. நீங்கள் கேட்க வந்த கேள்விக்கு விடை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அதாவது இந்த திரைப்படம் எடுப்பவர்களுக்கு சமுதாய அக்கறை என்பது வேண்டும்.
வியாபாரம் என்று சொல்லுகின்ற போது மதுவை விற்பவனும் வியாபாரித்தான், பாலை விற்பவனும் வியாபாரித்தான். ஆனால் அவன் ஒரு சமுதாய அக்கறையோடு அதை செய்யும் போது அந்த திரைப்படங்கள் நல்ல விளைவுகளை ஏற்படுத்தும். எத்தனையோ நல்ல திரைப்படங்கள் வந்திருக்கிறது. இப்போது கப்பலோட்டிய தமிழன், இல்லை இந்த மாதிரி படங்கள் தான் பல தேச தலைவர்களை நமக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறது. எனவே இந்த திரைப்படம் எடுப்பவர்களுக்கு ஒரு சமுதாய அக்கறை வேண்டும். இதை எத்தனையோ இளைஞர்கள் பார்க்கிறார்கள். அவர்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை ஒழுக்கங்களும் ஒரே ஒரு திரைப்படத்தில் வரக்கூடிய ஒரே ஒரு காட்சியில் அடிபட்டு போகிறது. எனவே அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு இந்த இளைஞர்களை தள்ளக்கூடாது என்ற ஒரு மனநிலை இந்த திரைப்படங்களை எடுப்பவர்களுக்கு வர வேண்டும். அப்போதுதான் இந்த சமுதாயத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்க முடியும்.
இப்பொழுது எங்கள் சமுதாயம் பொருளாதாரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. எவனுடைய கையில் பணம் இருக்கிறதோ அவனை தேடி உறவுகள் செல்லும். அந்த காலத்திலே சொன்னது போல அற்ற குலத்தார் நீர் பறவை போல உற்றுள்ளி தீர்வார் உறவல்லர், அற்குலத்தில் கொட்டியும் நெய்தலும் அம்பலம் போல ஒட்டி உருவார் உறவுன்னு சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த தளத்தில் போய் பார்க்கிற பொழுது இன்றைய கால உறவு எப்படி?
இல்ல, அதாவது அதுதான் நான் சொன்னேன் இல்லையா, அந்த மேற்கத்திய கலாச்சாரம். நான் ஒரு கல்லூரியில் பணியாற்றுகிறேன். ஒரு 2 மாதங்களுக்கு முன்பு எங்கள் ஊரில் நாட்டு நலப்பணி திட்டம் என்று ஒன்று இருக்கிறது. இந்த மாணவர்களை அழைத்துக் கொண்டு சேவை செய்வது அந்த திட்டம். அதன் மூலமாக ஒரு முதியோர் இல்லத்திற்கு சென்றோம். அதாவது இன்று எங்களுடைய நாட்டில் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கலாச்சாரம், பெற்றோர்கள் கொஞ்சம் வயதான பிறகு, முதியோர்களாகிவிட்ட பிறகு இந்த பிள்ளைகள் வெளிநாட்டிற்கோ இல்லை வெளியூருக்கோ வேலை செய்ய போகும்போது அவர்களை இப்படிப்பட்ட ஒரு இல்லத்தில் தங்க வைத்துவிட்டு அங்கு மாதம் மாதம் பணம் அனுப்பி கொடுத்து விட்டு இவர்கள் எங்கு வேண்டுமென்றாலும் சென்று விடுகிறார்கள். ஆக அவர்களுடைய எண்ணம் என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், பெற்றோர்கள் நமக்கு செய்வதற்கு திருப்பி செய்யக்கூடியது அவர்களுக்கு மாதம் மாதம் அனுப்பி கொடுக்கக்கூடிய பணம் என்று நினைக்கிறார்கள். நாங்கள் அந்த ஒரு சில மாணவர்களை அழைத்துக் கொண்டு நான் முதல்வர் என்ற முறையில் அந்த முதியோர் இல்லத்துக்கு சென்றிருந்தேன். அது ஒரு வசதியான முதியோர் இல்லம். அங்கு வசதியானவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான எல்லா வசதிகளும், நல்ல ஏர் கண்டிஷன் ரூம் இருக்கிறது, அவர்களுக்கு சாப்பாடு வசதிகள் இருக்கிறது, மருத்துவ வசதிகள் எல்லாமே இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 70 வயதான ஒரு மூதாட்டி, அவரை போய் சந்தித்தோம். அவர் என்னை பார்த்து பேசிக் கொண்டிருந்தார். நான் அந்த மூதாட்டியை பார்த்து கேட்டேன், அம்மா நீங்கள் இத்தனை வசதிகள் இருக்கிறதே, நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா என்று கேட்டபோது அந்த தாய் உடனே அழுது விட்டாள். அவள் அழுதுவிட்டு சொன்னாள், எனக்கு 2 ஆண் பிள்ளைகள், இன்று ஒருவன் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறான், ஒருவன் அமெரிக்காவில் இருக்கிறான். இங்கு மாதம் 15,000 கட்ட வேண்டும், ஒரு மாதம் அமெரிக்காவில் இருந்து வருகிறது, ஒரு மாதம் ஆஸ்திரேலியாவில் இருந்து வருகிறது. நான் இந்த பிள்ளைகளை பெற்று எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தேன். எனக்கு பேரப்பிள்ளைகள் 4 பேரப்பிள்ளைகள் இருக்கிறது, அதில் 2 பேரப்பிள்ளைகளை நான் இதுவரை கண்ணால் கூட பார்த்ததில்லை. மாதா மாதம் பணம் அனுப்பி விடுகிறார்கள். ஆனால் இதற்காகவா நான் அந்த பிள்ளையை பெற்று வளர்த்தேன்? என் பேரப்பிள்ளை என் மடியில் வைத்து கொஞ்சுவதற்கு கூட என்னால் முடியாமல் போய்விட்டதே. ஆக எனக்கு சாவு வந்தால் கூட நான் மகிழ்ச்சி அடைவேன். நான் நினைக்கும் போது எனக்கு சாவு கூட வரவில்லையே என்று அந்த தாய் கண்ணீர் விட்டாள்.
ஆனால் அந்த குழந்தைகள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த 15,000 பணத்தில் அத்தனை வசதிகளோடு என்னுடைய தாய் இருக்கிறாளே என்று அந்த பிள்ளைகள் நினைத்துக் கொண்டிருக்கிறது. இதுதான் இந்த பணத்திற்கும் உறவுக்கும் இன்று இருக்கக்கூடிய நிலைமை என்று நான் அன்று புரிந்து கொண்டேன்.
எவ்வளவுதான் நாங்கள் காசை வைத்து உலகத்தை ஆள் நினைத்தாலும் அவர்களோடு, அதாவது பெற்றோர்களோடு கூட இருந்த காலங்கள் அவர்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவு செய்கிற அளவிற்கு யாரிடமும் இந்த காசும் இருக்க முடியாது. தாயினுடைய அன்பிற்கு ஈடாக இதை நாங்கள் கொண்டு செல்ல முடியாது, அது யாராலே முடியாத ஒரு விடயம் என்று நீங்கள் யதார்த்தமாக அந்த விஷயத்தை உணர்ந்திருக்கிறீர்கள். அதுபோலதான் இங்கேயும் கூட பல சம்பவங்கள் நடைபெற்றிருந்தது, அதை கூட நாங்கள் அறிந்திருந்தோம். இறுதியாக உங்களிடமிருந்த ஒரு செய்தியை நாங்கள் எங்களுடைய யாழ்ப்பாண சமூகத்துக்கு முன் விடுவதற்கு காத்திருக்கிறோம். தமிழகத்திலிருந்து யாழ்ப்பாணம் வருகிறீர்கள். எங்களுடைய மக்களுடைய ஈடுபாடு, கலைத்துவம் சார்ந்த பணிகள், பொதுவாக கலை பற்றி பேசுகிற பொழுது உதாரணமாக இந்தியாவை தான் காட்டுவார்கள். ஆனால் நீங்கள் சொல்லுகிற பொழுது இங்கே இருப்பவர்கள் கலையில் அதிக நாட்டம் கொண்டவர்களாக பேசுகிறார்கள்.
சரி.
அப்படி பார்க்கிற பொழுது இந்த ஒப்பீட்டளவில் எங்களுடைய மக்களுடைய ஆர்வம் எப்படி இருக்கின்றது?
அதாவது யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் நல்ல கருத்துக்கள் சொல்லும் போது இவர்கள் ரசிக்கிறார்கள். இலக்கியத்தை பற்றி இவர்களுக்கு கொஞ்சம் அறிவு இருக்கிறது, ஞானம் இருக்கிறது. இப்போ இன்றைய தமிழகத்தை எடுத்துக்கொண்டு பார்த்தால் இந்த இலக்கிய துறையிலே வெறும் நகைச்சுவைகளை அள்ளிவிட்டு போக வேண்டும், இல்லை எளிதான ஒரு கருத்தையோ, இல்லை பாலியல் உணர்ச்சியை ஊட்டக்கூடியது மாதிரி பேசுவதோ, இப்படிப்பட்டவற்றை ரசிப்பது மாதிரி தான் இளைஞர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த இலங்கையை பொறுத்தவரையில் எனக்கு தெரிந்த வரைக்கும் இங்கு கம்பவாரதி இ. ஜெயராஜ் என்று ஒருவர் இருக்கிறார். அவர் இலக்கியத்தில் கரை கண்டவர். அவர் இங்குள்ள இளைஞர்களை இலக்கியத்தின்பால் திருப்பி வைத்திருக்கிறார். அது எந்த அதிசயத்தை அவர் பண்ணினார் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவர் உருவாக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள் இன்னும் ஒரு தலைமுறைக்கு இலக்கியத்தின் ஆர்வத்தை, அந்த ருசியை அவர்கள் ஊட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த மாற்றம் எங்கள் ஊரிலும் வர வேண்டும், இதை நாங்கள் இந்த மண்ணிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
ஒரு அருமையான விடயத்தை இந்த நிகழ்ச்சியினூடாக பதிவு செய்திருக்கின்றார் எங்களுடைய பெருமதிப்புக்குரிய முனைவர் ஸ்ரீ ரங்கராஜா அவர்கள். ஆகவே நாங்கள் அழைத்த பொழுது எங்களுக்கு கலையகத்துக்கு வருகை தந்து சிறப்பான முறையில் பல்வேறு கருத்துக்களை தந்தமைக்காக எங்கள் கலையகம் சார்பாக அவருக்கு எங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளலாம். நன்றி.
ஆமா, யாழ் மண்ணிலே வந்து இங்குள்ள தமிழர்களை இந்த தொலைக்காட்சியின் வாயிலாக சந்திக்கக்கூடிய ஒரு பெரிய பேறு பெற்றமை உண்மையிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வாய்ப்பை தந்த இந்த தொலைக்காட்சி நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனம் கனிந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
நல்லது நேயர்களே, நல்ல விடயம் பற்றி நாங்கள் இதுவரை நேரமும் பார்த்திருந்தோம். தொடர்ந்தும் எங்களுடைய நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நாள் இந்த நிகழ்ச்சியில் உங்கள் யாவரையும் சந்திக்கும் வரை வணக்கங்களோடு விடைபெறுவது பொன்ராசா கிருஷ்ணன். வணக்கம்.